கடந்த மூணு மாதங்களுக்கு முன்னாடி அதிமுகவில் அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு ஒரு அறிக்கை விட்டார். அதாவது அதிமுகவிலிருந்து விலகியவர்கள் எல்லாரும் திரும்பி அதிமுகவில் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு, இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள்ளே எல்லாரும் வந்து திரும்பி இணைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நேரடி சவால் மாதிரி கூட விட்டாருன்னு கூட சொல்லலாம். அப்போ அது வந்து ரொம்ப அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வரைக்கும் சைலண்டாக இருந்த செ திரு செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு ஒரு அறிக்கை மூலமாக வெளிப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் இதை செய்யலைன்னா நாங்கள் எல்லாரும் திரும்பவும் அதிமுகவை நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கிறோம் அந்த மாதிரிலாம் பேசினார். இது சம்மந்தமாக நாங்கள் டெல்லியில் போயெல்லாம் பேசிட்டு வரேன்னு டெல்லி வரைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். இப்படி பல அரசியல் நிகழ்வு நடந்துச்சு. ஆனால் அவர் சொன்ன தேதிக்கு அப்புறம் திரும்பவும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அது அப்படியே கொஞ்சம் சைலண்டாகவே இருந்துச்சு. அவர் சொன்னார், இவர் கேட்கல. திரும்பி டெல்லி போனார். எல்லாரும் பாஜகவில் இணைய போகிறார் செங்கோட்டையன் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. திமுகலேருந்து விலகி அதிமுகலேருந்து விலகி பாஜகவில் இணைஞ்சு அவர் தான் பாஜகவுக்கு அடுத்த மாநில தலைவராக கூட வரலாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம பேசப்பட்டோம். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கரெக்டாக சொல்லணும்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை அக்டோபர் முப்பது அன்னைக்கு அன்னைக்கு எப்பயும் போல் அதிமுக சார்பாக மலர் அஞ்சலி செலுத்துறதுக்கு எடப்பாடியார்கள் வந்தார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியிலேருந்து வர்றதும் வழக்கம். ஆனால் அன்னைக்கு எப்பயும் போல வருடந்தோறும் வந்துக்கிட்டு இருக்க டிடிவி தினகரன் அவர்களோட சேர்ந்து செங்கோட்டையனும் ஓபிஎஸும் வந்தாங்க. இது வந்து அரசியல் வட்டாரத்தில் பல பிரபலமாயிருச்சு, ரொம்ப பேசு பொருளாகி கிட்டத்தட்ட அன்னைக்கு நிகழ்வுல அந்த நியூஸ் தான் ஃப்ளாஷ் நியூஸாக போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகலேருந்து விலகிய மூவரும், அதாவது முக்கிய இப்போ அதிமுகலேருந்து பல பேர் விலகிட்டாங்க விலக்கிட்டாரு எடப்பாடி அவர்கள். ஆனால் அது முக்கியமாக சொல்லப்படுற தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன். அப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவில் இருக்கார். ஆனால் அதிமுகவிலேருந்து விலக்கப்படலை. ஆனால் அவர் இருந்தேன்னா அதிமுகலேருந்து விலகியவர்கள் அவர்கள் எல்லாத்தையும் திரும்பி ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு அப்படின்னு ஆசைப்பட்டவர். சசிகலா அம்மையார் சமி சசிகலா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து முக்கியமான நிர்வாகிகள். எடப்பாடியால் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து விலக்கப்பட்டவங்க. இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல, அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு ஒரே நேரத்தில் எல்லாருமே அது மரியாதை செலுத்த வந்தாங்க. இது வந்து அதிமுகவுக்கே ஒரு பெரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பெரிய தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா விலகி இருந்த எல்லாரும் ஒன்று சேர மாட்டாங்க, அதாவது வந்து எடப்பாடி இது தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையெல்லாம் ஒன்று சேர மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே நினச்சி ரொம்ப பெரிய பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஆனால் அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தவெகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தார். அதாவது திமுக தா தவெகவுக்கு நீங்கள் கூட்டணி போவீங்களான்னு கேட்டதுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேட்டார். அதுவும் ஒரு கட்சி தானே, அந்த கட்சிக்கு ஏன் கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். அப்போவே எல்லாத்துக்குமே ஒரு சின்னது இருந்தது, இவர் பாஜக கூட்டணிக்கு போக மாட்டார், தவெகவுக்கு தான் போவாங்க இவங்க டீம் எல்லாரும், அதாவது அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க எல்லாரும் சேர்ந்து தவெக கூட்டணியில், அதாவது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைப்பு, அது எல்லாரும் அமமுகவில் சேர்ந்துட்டு அமமுக வந்து தவெக கூட கூட்டணி வைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் தானா, அதாவது இன்னைக்கு இப்போ இந்த நியூஸ் படி செங்கோட்டையன் அவர்கள் வந்து தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துட்டார். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி மத்திய அரசால் ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சியை விட்டு நீக்கப்பட்ட, அதாவது இந்த கட்சியிலிருந்து வேற கட்சிக்கு போகணும்னா அவங்களோட எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்யப்பட வேண்டும். அதுதான் வந்து அந்த சட்டத்தோட செயல்பாடு. யாராக இருந்தாலும், பிரதமராகவே இருந்தாலும் சரி, இந்த கட்சியிலேருந்து வேற கட்சிக்கு, அதாவது இப்போ வந்து ஏடிஎம்கேல நின்று அவர் ஜெயிச்சுட்டு அவர் திமுக போனார்னா இந்த எம்எல்ஏ பதவி செல்லாது அப்படின்னு ஒரு மசோதாவாக கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போ இன்னைக்கு அவர் வந்து தாவேக்கால இணையிறது உறுதியாயிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டார். அதன் அதன் அடிப்படையில் கண்டிப்பாக இன்று மாலை இல்லை நாளை காலைக்குள் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைவது உறுதி. தவெகவிற்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்பதில் இது வந்து தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.